திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நடிகர் நந்தா தனது குடும்பத்தினருடன் சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். நடிகர் சூர்யா நடித்த மௌனம் பேசியதே படத்தின் மூலம் அறிமுகமானவர் நடிகர் நந்தா. இவர் தனது குடும்பத்தினருடன் திருச்செந்தூர் கோவிலில் தரிசனம் செய்தார். தொடர்ந்து கோவிலுக்கு வெளியே வந்த அவருடன் பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சித்திரை திருக்கல்யாணம் மே எட்டாம் தேதி காலை எட்டு முப்பத்தைந்து மணி முதல் எட்டு ஐம்பத்து ஒன்பது மணி வரை நடைபெறவுள்ளது. திருக்கல்யாண தரிசனத்திற்கான இலவச மற்றும் கட்டணச் சீட்டுகளை பெற ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மே மாதம் இரண்டாம் தேதி வரை இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் மீனாட்சி அம்மன் கோவில் இணையதளம் மூலம் முன்பதிவு செய்ய வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிக விண்ணப்பங்கள் வந்தால் குலுக்கல் முறையில் தேர்வு செய்து நான்கு முதல் ஆறாம் தேதி வரை சீட்டுகள் விநியோகம் செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீனாட்சி திருக்கல்யாணத்திற்கு ஆன்லைனில் மொய்காணிக்கை செலுத்தவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் மணவாளநல்லூர் கிராமத்தில் உள்ள கொளஞ்சியப்பர் கோவில் உண்டியல் பணம் அனைத்தும் தண்ணீரில் நனைந்ததால் அவற்றை தரையில் காய வைக்கும் பணியில் கோவில்
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்பில் ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
நிர்வாகத்தினர் ஈடுபட்டனர். பங்குனி உத்திர திருவிழா அன்று பக்தர்கள் கொண்டு வந்த பால், தண்ணீர் மற்றும் தயிரை கொண்டு சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட நிலையில் அவற்றை அபிஷேகம் செய்யும் போது பக்தர்கள் உண்டியலில் ஊற்றிவிட்டதால் காணிக்கையாக செலுத்தப்பட்ட உண்டியல் பணம் நனைந்து விட்டதாக கோவில் நிர்வாகத்தினர் கூறினர்.